ஹாய், நான் உங்களின் Jr. Mari Selvaraj இயக்கத்தில் வெளிவந்த வாழை திரைப்படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் தேட்டரில் போய் வாழைத்தாரை பார்க்கலான்னு இருக்கோம்பா. கொடுக்குற காசுக்கு வாழைத்தார் எப்படிப்பா தரமாக இருக்கா இல்லை இல்லைன்னா சப்புன்னு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அட பாவிங்களா, என்ன ஆள் விடுங்கடா சாமி.
சரவணா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டு அதுல கொஞ்சம் சினிமா மசாலா சேர்த்து எடுத்த படம் தாங்க வாழை. தூத்துக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு செட் ஆஃப் கம்யூனிட்டில சேர்ந்த மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வராங்க.
அங்க பாரு,
அங்கிருந்து காட்டுறாரு நம்ம ஹீரோவான சிவனேந்தன். எட்டாவது படிக்கிறாரு, பன்னெண்டு வயசு ஆகுது அவருக்கு.
ஏன்டா கொந்தளிக்கிற?
நல்லா படிக்கிற பையன் அவனுக்கு வாரத்தார் தூக்குற வேலை கேட்டாலே எரிச்சல் வரும், காண்டாயிடுவார் பயப்புள்ள. ஏன்னா அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் தினக்கூலி வேலையை அதான் செஞ்சுட்டு வராங்க.
என்னையா சொல்ற?
புரியல உனக்கு புரியாது.
வார இறுதி நாட்களும் சரி, பயப்புள்ளைக்கு ஸ்கூல்ல எப்பெல்லாம் லீவ் விடுறாங்களோ அப்பெல்லாம் சரி, ஹீரோவும் வேற வழி இல்லாம இந்த வேலைக்கு போயே ஆகணும். ஹீரோவுக்கு அப்பா இல்ல, அம்மாவும் அக்காவும் அந்த வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அதோட அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. வாழைத்தோப்புல வெட்டின கொலையை ரெண்டு மூணு எடுத்து தலையில சுமந்துட்டு ரொம்ப தூரம் நடந்து போய் லாரியில ஏத்தணும். இந்த கூலி வச்சுட்டு தான் அந்த ஊர்ல இருக்கிற நிறைய குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு வருது.
நகராத நகராத.
ஒரு நாள் பயப்புள்ள காலில் அடிபிடிச்சுன்னு வேலைக்கு போல. அன்னைக்கு நடந்த சம்பவம் அது தொடர்ச்சியா நடக்கிற சம்பவங்களும் தான் படத்தோட மீதி கதை.
ஏய், என்ன கலக மூட்டையா? இது நானு போங்கண்ணே.
படம் வேற லெவல்ல நல்ல தரமான படங்க. சிவனேந்தனா வர பொன்வேலும் சரி, சேகரா வர ராகுலும் சரிங்க, ரெண்டு பசங்க பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ரெண்டு பசங்களுக்கு ஏறத்தாழ ஒரு பன்னெண்டு வயசு இருக்குங்க. படத்துல ஆஸ்கரே வாங்கி முழுங்குற மாதிரி நடிச்சிருக்காங்க. ஹீரோவா வர சிவனேந்தன் பையன் வந்து அவ்வளவு அற்புதமா நடிச்சிருக்காங்க. பிடிச்ச டீச்சர்கிட்ட பேசுற நேரத்துல வெக்கவும் சரி, அவன் ஃப்ரெண்டு ராகுலோட சேர்ந்து அடிக்கிற நக்கல் நையாண்டியும் சரி,
அங்க பாரியா என்ன பவர்ஃபுல் ஃபேஸ்.
அப்பப்போ அவனுக்கு வர கோவம் சரி, பசியால துடிக்கிறதும் சரி, அருமையா நடிச்சிருக்காங்க. பிள்ளைக்கு ஸ்டேட்ல இருந்தா சென்ட்ரல் இருந்தா கண்டிப்பா ஒரு அவார்டு காத்திருக்குங்க. கூடவே ஃப்ரெண்டா வர ராகுலும் தரமா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ராகுல் அடிக்கிற காமெடியும் சரி, சென்டிமெண்ட் சீனும் சரி, தியேட்டர்ல இருக்கிற ஆடியன்ஸ் வந்து சுண்டி இழுக்குதுங்க. ஹீரோ வந்து ரஜினி ஃபேனு, ஃப்ரெண்டு வந்து கமல் ஃபேனு, ரெண்டு பேரும் அடிக்கிற லூட்டி இருக்குதுங்க, தியேட்டரே சிரிக்க வைக்குதுங்க. நம்ம ஹீரோ வேலைக்கு போகாம இருக்கிறதுக்கு காலில் பின் குத்திட்டு அடிபட்ட மாதிரி நடிக்க பிளான் போடுவாரு. அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சேகர் சொல்லுவான், நீ ரஜினியோட நடிக்க உனக்கு குத்துனா தான் நடிப்பு வரும், நான்லாம் கமல்ஹாசன் நடிப்பேன், குத்தாம என்ன மாதிரி நடிக்க போறேன் பாருன்னு சொல்லுவான். இந்த சீன்லாம் பார்க்கணும் தியேட்டரே குலுங்கி குலுங்கி சிரிக்குதுங்க, அவ்வளோ அழகா இருக்கும். என்னப்பா படம் ஃபுல்லா காமெடியா தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடியோட கலந்து போகுது, செகண்ட் ஹாஃப் வேதனை வலியோட நம்மளை கதைக்குள்ள விட்டுட்டு போயிடுறாங்க. கிளைமேக்ஸ்ல வர லாஸ்ட் ஹாஃப் அன் அவர் வேற செக்டருக்கே கொண்டு போயிடுறாங்க. படத்தை முடிச்சு வர நேரத்துல நம்ம நாமளாவே இருக்க மாட்டாங்க. பூங்குழலி டீச்சரா வர நிகிலா விமலை வந்து சூப்பரா நடிச்சு கொடுத்துருக்காங்க. கிராமத்து டீச்சரை நேர்லயே பாக்குற மாதிரி இருக்குங்க, அவ்வளோ அருமையா நடிச்சிருக்காங்க. சிவனேந்தன் வந்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க டீச்சர் சொல்லுவான். அதுக்கு இவங்க கொடுக்குற ரியாக்ஷனும் சரி செம்மையா இருக்குங்க. இன்னைக்கு தாண்டா உங்க கண்ணுக்கு நான் அழகா இருக்கேன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பயப்புல சொல்லுவோம், நேற்று வரைக்கும் எங்கள் அம்மா மாதிரி அழகா இருந்தீங்க, இன்னைக்கு எங்கள் அக்கா மாதிரி அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா க்ரஷ்ஷை சொல்லுவான். பஞ்சு மிட்டாய் டான்ஸுக்கு பசங்களோட சேர்ந்து ஆடுற ஆட்டம் இருக்குங்களா, அது வேற லெவலில் இருக்குங்க. அம்மா கேரக்டர்ல வர ஜானகி அவங்களும் சரி, அக்கா கேரக்டர்ல வர திவ்யா துரைசாமியும் சரி தரமா செஞ்சு கொடுத்துருக்காங்க. கனியா வர கலையரசன் அந்த லோட் மேன் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் அப்படியே உரிச்சு வச்சிருக்காருங்க. அதே போல புரோக்கரா வர முத்துராஜ், சதீஷ் அவங்களாம் தரமா செஞ்சு கொடுத்துருக்காங்க. மியூசிக் வந்து சந்தோஷ் நாராயணன் சம்பவமே செஞ்சு வச்சுட்டாரு. அடுத்து லாஸ்ட் வர ஹாஃப் அன் அவர் கிளைமேக்ஸ் சீன்ல அந்த மியூசிக் கேட்டாலே அழுதுருவீங்க. ஒப்பாரி வைக்கிற சீன் ஒன்று வருங்க, அதுல வர மியூசிக்கை கேட்டு தியேட்டர்ல பாதி பேர் கண்ணில் தண்ணியே வந்துச்சுங்க. சினி போட்டோகிராஃபி இந்த படத்துல வேற லெவலில் தூக்கிட்டு போயிருக்காங்க. படத்துல சீன் எல்லாம் பச்சை பசுமையா காட்டியிருக்காங்க. அங்க இருக்கிற மக்களோட வாழ்க்கையை சரியான ட்ரையா காட்டியிருக்காங்க. Mari Selvaraj அவரோட படப்பை வந்து தரமா செஞ்சு மக்களிடையே கொடுத்துருக்காருன்னு தான் சொல்ல தோணுது. நைன்டி கிட்ஸ்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவங்க பட்ட கஷ்டத்தையும் சரி அவங்களோட சிரிப்பான உலகத்தையும் சரி தரமா காட்டியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பா டூ கிட்ஸ் கண்டிப்பா பார்க்கணுங்க இந்த படத்தை. இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜெயா.